அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஒரே ஆடியோவில் இரண்டு அற்புதமான பரிகாரங்கள், அதாவது இரண்டு மந்திரங்கள். ஒன்று மீளாத கடனிலிருந்து மீள, இன்னொன்று உங்கள் குடும்பத்தில் விரய செலவுகள் குறைந்து பணம் தங்க. இந்த ஒரு ஆடியோவில் பல லட்சம் பேரை காப்பாற்றிய மந்திரத்தை உங்களுக்கு தரப்போகின்றேன். வாராகி அம்மாவோட மந்திரம். மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். மந்திரங்கள் மூலமாக நம்மளது பிரச்சனைகளை, கடன் தொல்லைகளை நீக்கக்கூடிய ஒரு சூட்சுமத்தை இந்த ஆடியோவில் சொல்லித் தருவதைப் போல, மூலிகைகள் மூலமாக அந்த மூலிகைகளை திலகமாக அரைத்து நெற்றியில் தொடர்ந்து இட்டுக்கொண்டு வரும் பொழுது நமக்கு பண ஈர்ப்பு ஏற்படும், பண நெருக்கடிகள் குறையும். அப்பேற்பட்ட மூலிகையில ஒரு மூலிகை தான் சென்னாயுருவி மூலிகை. இந்த சென்னாயுருவி மூலிகை கொண்டு குபேர வசிய திலகம் என்ற ஒரு அற்புதமான திலகத்தை தயார் செய்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த திலகம் உங்கள் குடும்பத்தின் பண நெருக்கடிகளை போக்கும். இந்த திலகம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த குபேர வசிய திலகம் மிக குறைந்த விலையில் தற்பொழுது தந்து கொண்டிருக்கின்றேன். தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற விவரத்தையும் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித் தருகின்றேன். ரெண்டு மந்திரம் தரப்போறேன். முதலாவது மந்திரம் உங்களது கடன் தொல்லைகள் அத்துணையும் நீக்கும் மந்திரம். இந்த மந்திரத்தை தேய்பிறை பஞ்சமி அல்லது வளர்பிறை பஞ்சமி மாலை 6 மணிக்கு மேல இரவு 10:30 மணிக்குள்ள உங்க வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய வாராகி அம்மோட படம் அல்லது வாராகி அம்மோட சிலைக்கு முன்பாக தீபம் ஏற்றி, அந்த தீபத்தின் முன்பாக ஏதேனும் கிழங்கு வகைகளை சமைத்து நெய்வேத்தியமாக வைத்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். 1008 முறை ஒரே நாள்ல இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். அது என்ன மந்திரம்னா, ஓம் ஹ்ரீம் வாராகி, ஓம் ஹ்ரீம் வாராகி, ஓம் ஹ்ரீம் வாராகி 1008 முறை பஞ்சமி திதியில கண்டிப்பா உங்க வேண்டுதல் அம்மா கிட்ட போய் சேரும். மீளாத கடன் தொல்லையிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். இரண்டாவது மந்திரம் உங்கள் குடும்பத்தின் விரய செலவுகள் குறைய. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா, 11 நாட்கள் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்ல வேண்டும். ஆரம்பிக்க வேண்டிய நாள் பஞ்சமி திதி. அது எந்த பஞ்சமியா இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு அம்மாவுக்கு தீபம் ஏற்றி, இந்த இரண்டு மந்திரங்கள் சொல்வதற்கு அம்மாவோட படம், அம்மாவோட சிலை இருந்தால் அதற்கு முன்பாக தீபம். ஒருவேளை படமும் இல்லை சிலையும் இல்லைன்னா தீபம் மட்டும் ஏற்றியாவது இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த 11 நாள் மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு தினமும் ஒரு டம்ளர் பால் அல்லது ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து சொல்ல வேண்டும். என்ன மந்திரம்? ஓம் க்ளீம் வாராகி, ஓம் க்ளீம் வாராகி, ஓம் க்ளீம் வாராகி அப்படின்னு 308 முறை தினமும் 11 நாட்களுக்கு தினமும் 308 முறை சொல்லும் பொழுது அம்மாவோட கருணையால உங்க குடும்பத்தினுடைய விரய செலவுகள் குறையும். தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லணும். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நின்று இந்த மந்திரத்தை சொல்லணும். ஆக உங்களுக்கு இந்த ஆடியோவில் ரெண்டு மந்திரம் கொடுத்துருக்கேன். மீளாத கடன் தொல்லை மீள ஓம் ஹ்ரீம் வாராகி, அதை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்ல வேண்டும். விரய செலவுகள் குறைய ஓம் க்ளீம் வாராகி. ரெண்டு மந்திரமும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், தனித்தனியாக பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த இரண்டாவது மந்திரத்தை நீங்கள் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லணும். அனைவருக்கும் பயன் தரக்கூடிய பல லட்சம் பேருக்கு சொல்லி பலன் தந்த மந்திரத்தை உங்களுக்கு தந்துள்ளேன். ஒரு வரி மந்திரங்கள் சொல்லி அம்மாவிடம் சரணடையுங்கள், உங்கள் பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். இது போன்ற பல அற்புதமான பரிகாரங்கள், மந்திர பிரயோகங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திர பிரயோகம் செய்வதற்கு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும் அல்லவா? ஒரு தீபம் அல்லது 3 தீபங்கள் ஏற்றுங்கள். இந்த தீபங்கள் வடக்கு திசை நோக்கி எரியட்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இந்த இடத்துல ஒரு அற்புதமான ஆஃபரை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்பது நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய், 9 மூலிகைகளின் சங்கமம். இந்த தீபம் உங்கள் வீட்டை கோவிலாக மாற்றும். எங்களிடம் 2 லிட்டர் ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் வாங்கும் அத்துணை பேருக்கும் சர்வ ரோகங்களை, அதாவது வியாதிகளை நீக்கும் தன்வந்திரி பகவான் மந்திரமும் அதை சொல்லும் முறையும் சொல்லித்தரப்படும். தீப எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.